coldrif இருமல் மருந்து சாப்பிட்டு இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பலியான வழக்கில் அம்மருந்தை தயாரித்த ஸ்ரீசன் பார்மாசூட்டிகல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் மத்திய பிரதேச போலீசாரால் கைது செய்யப்பட்டார். உடல் நலத்திற்காக தயாரிக்கப்பட்ட மருந்து உயிரை எடுத்த விபரீதம், அதனைத் தொடர்ந்து நடந்தவை என்னென்ன என பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Kanchipuram மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள ஸ்ரீசன் பார்மசூட்டிகல்ஸ் என்ற மருந்து தயாரிப்பு நிறுவனம் குழந்தைகளுக்கான coldrif என்ற இருமல் மருந்து மற்றும் பிற மருந்துகளை தயாரித்து வருகிறது. இங்கு தயாரிக்கப்படும் இந்த coldrif இருமல் மருந்து தமிழகம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களுக்கும் அனுப்பப்பட்டு மருத்துவர்களால் குழந்தைகளுக்கு பரிந்துரை செய்யப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் மத்திய பிரதேச மாநிலத்தில் சிந்துவாரா மாவட்டம் பராசியா காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் coldrif என்ற இருமல் மருந்து கொடுக்கப்பட்ட பதினோரு குழந்தைகள் ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து உயிரிழந்தன. இதன் பின்னரும் குழந்தைகள் உயிரிழப்பு தொடர்ந்ததால் மத்திய பிரதேச மாநிலத்தில் மட்டும் coldrif இருமல் மருந்தால் உயிரிழந்த குழந்தைகளின் எண்ணிக்கை பத்தொன்பதாக உயர்ந்தது. இதேபோல் ராஜஸ்தான் மாநிலத்திலும் coldrif மருந்து கொடுக்கப்பட்ட ஒரு குழந்தை உயிரிழந்தது. இவ்வாறாக coldrif மருந்தால் இருபது குழந்தைகள் உயிரிழந்தது நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மத்திய பிரதேச மாநிலத்தில் coldrif இருமல் மருந்துக்கு தடை விதிக்கப்பட்டது. பின்னர் அம்மாநில போலீசாரும் இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். இதனிடையே அருணாச்சல பிரதேசம், கோவா, ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ், கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, புதுச்சேரி, பஞ்சாப், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் coldrif இருமல் மருந்துக்கு தடை விதித்தன. இதனிடையே மத்திய பிரதேச அரசு அளித்த தகவலின் பேரில் உடனடி நடவடிக்கையில் இறங்கிய தமிழ்நாடு அரசின் மருத்துவ கட்டுப்பாட்டுத்துறை மருந்துகள் தயாரிப்பை நிறுத்துமாறு ஸ்ரீசன் பார்மசூட்டிக்கல் நிறுவனத்திற்கு உத்தரவிட்டது. மேலும் அந்த நிறுவனத்திற்கு சென்ற மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அங்கு தயாரிக்கப்பட்ட coldrif இருமல் மருந்தை பரிசோதனை ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தனர். இந்த பரிசோதனை முடிவில் coldrif இருமல் மருந்தில் டைஎத்திலீன் கிளைக்கால் என்ற நச்சுப் பொருள் கலந்திருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து மருந்து உற்பத்தி செய்வதற்காக ஸ்ரீசன் பார்மசூட்டிகல்ஸ் நிறுவனத்திற்கு வழங்கிய உரிமத்தை ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளை மருந்து கட்டுப்பாட்டுத்துறை தொடங்கியுள்ளது. மேலும் மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்து குற்றவியல் நடவடிக்கையும் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அந்நிறுவன உரிமையாளருக்கு குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இருபது குழந்தைகளின் உயிரிழப்புக்கு காரணமான ஸ்ரீசன் பார்மசூட்டிகல்ஸ் நிறுவன உரிமையாளரை தமிழகம் வந்த மத்திய பரிசோதனை மாநில போலீசார் சென்னை போலீசார் உதவியுடன் ஸ்ரீசன் மருந்து நிறுவன உரிமையாளர் ரங்கநாதனை கோடம்பாக்கத்தில் வைத்து கைது செய்தனர். பின்னர் மருந்து நிறுவனம் செயல்படும் சுங்குவாச்சத்திரத்திற்கு அழைத்து சென்று ரங்கநாதனிடம் விசாரித்து வருகின்றனர்.